வணக்கம், Ithu Namma Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, Rich Protein உள்ள ஃபைபர் கண்டென்ட் ரிச்சாக உள்ள ஒரு அடை ஒன்று பார்க்க போகிறோம். அது வந்து வாழைப்பூ அடை. இதுக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படின்னாக்க, ஒரு கடலைப்பருப்பு, ஒரு துவரம்பருப்பு, அரை உளுத்தம்பருப்பு, அரை பயத்தம்பருப்பு, 3 பச்சரிசி. அதாவது பச்சரிசி 2, ஒரு புழுங்கரிசி, இல்லை ஒரு புழுங்கரிசி 2 பச்சரிசி, அதுமாரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வெங்காயத்தை நல்லா நறுக்கி போட்டுட்டு, கருவேப்பிலை போட்டுட்டு, கொத்தமல்லி போட்டுக்கோங்க, இஞ்சி துருவி போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, ஜீரகம் சோம்பு எது போடுறீங்களோ அதெல்லாம் போட்டுக்கோங்க, பெருங்காய ஜலம் விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து வாழைப்பூ போடுறதுனா போடலாம், முட்டைக்கோஸ் போடுறதுனா போடலாம், நீங்கள் எது வேணாலும் போடலாம். அப்போ வந்து நான் இன்றைக்கி பண்ணுறது வந்து முட்டைக்கோஸ் போட்டு பண்ண போகிறேன். முட்டைக்கோஸ் அப்படியே நறுக்கி அப்படியே இதில் போட்டால் போதும். வாழைப்பூனாக்க ஆஞ்சி மோரில் போட்டு நறுக்கிட்டு அதுக்கப்புறமா கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு ஜலத்தில் மோர் ஜலத்தில் போட்டு வச்சுருந்து அதுக்கப்புறமா நீங்கள் இதை பண்ணணும். இதில் வந்து ஃபுல் ரிச் ப்ரோட்டீனும் இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி அரிசியில் பண்ணுறோம். இதுவே வந்து சிறுதானியம் அப்படிங்கிற மில்லட்ஸில் பண்ணலாம். திணை, சாமை, குதிரைவாலி, இந்தமாரி எதில் வேணாலும் பண்ணிடலாம். இப்போ இது அடை வந்துருச்சு, நான் திருப்பி போடுறேன். இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து கொடுத்து பழக்கம் பண்ணுங்க. இது வந்து ரிச் ப்ரோட்டீன் உள்ளது. காலையில் நீங்கள் இந்தமாரி காலை வேளையில் பண்ணினீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக இது வந்து உங்களுக்கு பசி அடங்கி இருக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஈஸி டைஜஸ்டபிள். இது ஃபுல்லாக வந்து இதில் நார்ச்சத்து இருக்கனால இதில் வாழைப்பூ அடை பண்ணலாம், வெங்காயம் அடை பண்ணலாம், பரங்கிக்காய் அடை பண்ணலாம், வெஜிடபிள்ஸ் பண்ணலாம், கேரட்டு பீட்ரூட்டு இதெல்லாம் துருவி போட்டு அந்தமாரி பண்ணலாம். அது கூட எல்லாம் எந்த வெஜிடபிள்ஸ் போட்டாலும் அது கூட கொஞ்சம் வெங்காயம் போட்டேன்னா நல்லா வாசனை நல்லா கம்முன்னு சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன அப்படின்னா வெண்ணெய் வச்சுக்கலாம், வெல்லம் வச்சுன்னு சாப்பிட்லாம், இல்லை நாட்டு சர்க்கரை தொட்டுக்கலாம், தேங்காய் சட்னி, கார சட்னி, காரக்குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார், அவியல், மோர்கூட்டு, மோர்க்குழம்பு, ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் வெறுமையே சாப்பிடலாம்.
அதேமாரி நீங்கள் வந்து இதில் புதினாவும் நறுக்கி கட் பண்ணி போடலாம். அப்புறம் கொத்தமல்லி போடலாம், கருவேப்பிலை போடலாம். இல்லை நம்ம பசங்க சாப்பிட மாட்டேங்கிறதுனாக்க கருவேப்பிலையை கொஞ்சமாக ஒரு பிடிச்சபடி மாவு அரைக்கும் போதே கூட அரைச்சிட்டு அதோடு சேர்த்துடலாம். கீரை எந்த கீரையாக இருந்தாலும் வெந்தயக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை அந்தமாரி போடலாம். முருங்கைக்கீரை ரொம்ப ஃபேமஸ் இதுக்கு. முருங்கைக்கீரை அடைன்னு பார்ப்பா. அயன் கால்சியம் சத்து உள்ளது, அதுவும் போடலாம். கீரை வகைகள்லாம் போட்டு நீங்கள் சேர்த்துக்கிறதா இருந்தாக்கா மார்னிங்கில் சாப்பிடுங்கோ, ஈவினிங் சாப்பிடாதீங்கோ. டைஜஷன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். வெஜிடபிள்ஸ் இந்த மாரிலாம் போட்டு பண்ணினேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாவையே நம்ம நல்லா கெட்டியாக நீங்கள் அரைச்சிட்டேன்னா, ஜலம் விட்டு கரைக்காமல் கெட்டியாக அரைச்சேன்னா குழிப்பணியார சட்டியில் குழிப்பணியார மாரி அதையும் வார்த்து கொடுக்கலாம். இப்போ நான் திரும்பி இப்போ இதை இது போடுறேன். இதுலேயே கொஞ்சம் தேங்காயும் திருவி படணும். தேங்காயை போட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு வார்த்தேன்னா வாசனை நல்லா கம்ம கம்ம கம்மன்னு வரும். இப்போ நான் வாத்துட்டேன். இதை நான் எடுத்து விடுறேன். இந்த மாதிரி வாத்திருக்கேன். நான் இன்னொன்று வாத்து காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அரைச்சது இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, மாவு அரைச்சதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருங்கோ. நல்லா பைண்டிங் ஏஜென்ட் மாரி நல்லா இதுவாகி வரும். இல்லை இப்போ நம்ம பாத்தில் இருக்கிற எல்லாம் இந்த பச்சை மிளகா, வத்த மிளகா இதெல்லாம் எடுத்து போட்டுவிட்றேன், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து போடுறோம் அப்படின்னா நீங்கள் மாவு அரைக்கும் போதே இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அப்புறம் இதெல்லாம் வந்து நைஸாக அரைச்சி விடலாம். நைஸாக அரைச்சி இதில் சேர்த்து விடலாம். கண்டிப்பாக இதில் பெருங்காயம் சேருங்கோ, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இல்லை பூண்டு சேர்க்கறதுனாலும் பூண்டு சேர்க்கலாம். பூண்டு சாப்பிட்றவா பூண்டு சாப்பிட்லாம், பூண்டு வேண்டாங்கிறவா பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நாள் கிழமையாக இருந்ததுன்னா நீங்கள் வேறு வெங்காயம் சேர்க்காம நீங்கள் உங்கள் விரதத்துக்கு ஏற்ற மாரி மற்ற வெஜிடபிள்ஸு இதெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணலாம். இது வந்து அடை வந்து யாருமே வேண்டாம் எனக்கு பிடிக்கலை அப்படின்ட்டுலாம் யாரும் சொல்ல மாட்டான். யாராக இருந்தாலும் விரும்பி சாப்பிடுவாள். நான் இப்போ இதை திருப்பி போட்டுட்டேன். எண்ணெய் விட்டு தேங்காயை கூட நீங்கள் இதோட துருவியும் போடலாம், இல்லை மாவு அரைக்கும் போது நைஸாக கூட அரைச்சி விடலாம். இதுலேயே நிறைய பண்ணலாம், நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். ரவையில் பண்ணலாம், சம்பா ரவையில் பண்ணலாம். நான் சொன்ன மாரி குதிரை, சாமை, வரகரிசி, தினை இதில் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். தினை மில்லட்ஸ்லாம் வந்து ரொம்ப நைஸாக இருக்கும், கடுகு மாரி நைஸாக இருக்கும். ஒரு கலர் மங்கலாக பழுப்பு கலரில் இருக்கும். ஆனால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதில் பண்ணலாம். தூயமல்லி அரிசியில் இட்லி புழுங்கரிசி, இப்போ தூயமல்லி அரிசியில் பச்சை அரிசி இதெல்லாம் விற்கிது, இதுவும் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் இதில் தான் ஒயிட் அரிசியில் தான் பண்ணணுமா அப்படிலாம் இல்லை. கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்தமாரி அதுலேயும் பண்ணலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பண்ணியாச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடை வாத்தாச்சு. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.